10th வரும் படிக்கலாம் எங்களுதுல.
நாங்கள் வந்து கல்யாணம் ஆகாத முன்னாடி தான் சேரில் உக்கார முடியும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எங்களை சேரில் உட்கார விட மாட்டாங்க.
கேர்ள்ஸுங்க அவ்வளோ படிக்க விட மாட்டேங்கிறாங்க.
சின்ன சேரை கட் பண்ணிட்டு உக்காரலாம், பெரிய சேரில் எங்களுக்கு உட்கார விட மாட்டாங்க.
பள்ளத்தில் விழுந்திருக்கோமே, அப்படியே தான் விழுந்திருக்கு தவிர ஏஞ்சி நிற்கவே இல்லை. நாங்களும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். அந்த இடம் ஒட்டி வரணும்னு முயற்சி பண்ணுறோம், முடிய மாட்டேங்குது.
பாத்ரூம் இல்லைன்னா நாங்கள் அங்கே தான் போவோங்க. கொஞ்சம் பேர் இந்த மாடு வந்தால் எல்லாம் ஓடி போயிடுவாங்க. இந்த பன்னி நாயெல்லாம் வந்தால்
ஈன்ற பொழுதினும் பிறர்துவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கெடுத்தாய்.
தாய் பெத்தெடுத்த சந்தோஷத்தை விட படித்து நல்லா பேர் வாங்குறது, படித்து பேர் வாங்குற சந்தோஷம்.
ஓலை குடிசைகள், வாசலில் ஓடும் சாக்கடை, பக்கவாட்டில் 3 கற்களை வைத்து திறந்த வழி எடுப்பு கழிவறைகள், சுற்றித் திரியும் நாய், பூனை, பறவைகள். இந்த சூழலில்தான் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வசித்து வருகின்றனர். தாம்பரம் அடுத்த மப்பேடு நரிக்காரர் காலனியின் அவல நிலைதான் இது. எங்கள் குடிசைகளில் கழிவறை இல்லை. திறந்த வெளி கழிவறையை தான் முன்னர் பயன்படுத்துவோம். மாடுகள், பன்றி, நாய் ஆகியவற்றின் தாக்குதல்களுக்கு ஆளாவோம். தற்போது பள்ளியில்தான் கழிவறைக்கே செல்கிறோம் என்கின்றனர் பிஞ்சு குழந்தைகள்.
எங்களுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். கொஞ்சம் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால நாங்கள் போக மாட்டோம். ஸ்கூலில் போய் போவோம் நாங்கள். கொஞ்சம் பேர் போவாங்க அப்படி. ஆனால் நாங்கள்லாம் அப்படி போக மாட்டோம். அப்போல்லாம் போனோம், இப்போல்லாம் போக மாட்டோம். நாங்கள் எப்போவுமே நாங்கள் ஸ்கூலில் போய் தான் நாங்கள் அப்படி போவோம். இந்த மாடு வந்தால் எல்லாம் ஓடி போயிடுவாங்க. இந்த பன்னி நாயெல்லாம் வந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இவங்க நினைப்பாங்க.
சந்திரனுக்கும் சூரியனுக்கும் விண்கலன்களை அனுப்பி பெருமைப்பட்டுக் கொள்ளும் நம்மிடையேதான் இந்த மக்களும் வாழ்ந்து வருகின்றனர். சாதி உணர்வுகள் மண்டிய சமூகத்தில் அவர்களிடம் முகம் கொடுத்து கூட பேச யாரும் முன்வராத நிலையில் அவர்கள் பகுதியில் சமூக நலக்கூடம் அமைத்து 10 ஆண்டுகளுக்கும் மேலாக அவர்களுடனேயே வாழ்ந்து வருகிறார் பாதிரியார் ஜஸ்டின் தங்கராஜ். அரசு பள்ளி ஆசிரியர்களின் மகனான அவர் அதிக சம்பளம், உயர் பதவிகளை நோக்கி செல்லாமல் எளிய மக்களுடன் தனது வாழ்வை கழித்து வருகிறார். குழந்தை.
என்னுடைய பேர் ஜஸ்டின் தங்கராஜ். நான் நீலகிரி மாவட்டம் கூடலூர் தாலுக்கா தேவர் சோலையில் பிறந்தேன் நான். என்னுடைய பேரண்ட் ரெண்டு பேருமே வந்து அவங்க Government teachers. அதில் என்னுடைய அப்பா வந்து தலைமை ஆசிரியர், துவக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியர். என்னுடைய அம்மா வந்துட்டு உடன் ஆசிரியராக இருந்தாங்க. ஸோ அவங்க அதிகமாக பயணம் செய்ததான பகுதி பார்த்தீங்கன்னா கூடலூர் தாலுக்கா, நீலகிரி மாவட்டம் கூடலூர் தாலுக்கா. அந்த மாதிரி இருக்கும்போது எங்கள் அப்பா அம்மா வந்து அந்த காடுகளில், அந்த மலைகளில், அந்த மிருகங்களுக்கு மத்தியில் இவங்க கொடுக்கக்கூடியதான பணித்தலங்களில் போயிட்டு அவங்க பணி செய்யறதுக்கு போவாங்க. டீச்சர் வேலையில் அவங்க போவாங்க. நான் சின்ன வயதில் எனக்கு புரிஞ்சு கொண்டதை நான் புரிந்து கொள்ளுதல் என்ன அப்படின்னாக்கா, அங்கே போய் பள்ளிக்கூடமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையில அவங்க ஒரு சின்னதாக ஒரு பிள்ளைகளை போய் வீடு வீடாக கூப்பிட்டு அவங்களுக்கு பள்ளிகளை வந்து கல்விகளை சொல்லி கொடுத்து அங்கே உருவாக்கி அந்த இடத்துல வந்துட்டு ஒரு அரசாங்க பள்ளிக்கூடங்களை அவங்க கட்டுறது, அங்கே சமூக காரியங்களை வந்துட்டு நிறைய எங்கள் அப்பா வந்துட்டு நிறைய வில்லுப்பாட்டெல்லாம் பாடுவார், கதாகாலட்சேபம் நடத்துவார். இந்த மாதிரி ஒரு கலை நிகழ்ச்சிகளெல்லாம் நடத்தி அந்த ஊருக்குள்ளார நிறைய விஷயங்களை எங்கள் அப்பா செய்யறதை நான் அடிக்கடி சின்னதுலேருந்தே நான் பார்த்து வளர்ந்துட்டு இருந்தேன் நான். ஸோ இது வந்துட்டு எனக்குள்ளுக்குள்ளார ஒரு சின்ன ஒரு இயல்பாகவே எங்களுடைய குடும்ப பின்னணியிலிருந்து வந்ததுன்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்கு நம்ம சொல்லலாம். இதை நான் சென்னையில் நான் முதல் முதல்ல நான் சந்தித்த கூட்டம் வந்து யாருன்னு சொன்னா எனக்கு இந்த தொழு நோயாளிகள். அந்த கூட்டத்தை நான் சந்திச்சு அவங்க மத்தியில் ஒரு 10 ஆண்டு நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறம் இப்படி இருக்கும்போது 2015 வந்துட்டு பெரிய ஒரு நம்ம மழை வெள்ளம் சென்னை இந்த பகுதி ஃபுல்லாக வந்துட்டு தண்ணியில் தத்தளிக்கிற ஒரு நேரம். அப்போ தான் நாங்கள் இந்த பகுதிக்கு வந்து நாங்கள் இந்த மக்கள் எல்லாம் எங்கே இருக்காங்கன்னு சொல்லி நாங்கள் வந்து நேராக அந்த ஃபீல்டுக்குள்ளார வரேன். வரும்போது அந்த இடத்துல நிறைய பேர் வீடு இல்லாதவங்களாகவும், இந்த ரோடோரங்களில் இந்த ஷெட்டரில் நைட்டு நேரங்களில் படுக்கிறவங்களாகவும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை தான் அவங்க என்னோட கூட பார்த்தாங்க. அந்த கண்ணால் நான் பார்த்தேன் நான். அப்போ அந்த நேரத்தில் நான் எடுத்த வாடகை வீட்டில் வந்துட்டு ஒரு 3 குடும்பத்தை கூட்டிகிட்டு போய் நான் அங்கே தங்க வச்சேன். அப்போ அது தங்க வைக்கும்போது வந்துட்டு அப்போ வந்து அதுதான் எனக்கு தெரியும், இந்த சமுதாயத்தில் வந்துட்டு எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வு கிடையாது. ஆனால் இந்த ஊருக்குள்ளார இருக்கிறவங்க வந்துட்டு இந்த மாதிரி மக்களை எல்லாம் நீங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டாந்து கூட தங்க வைக்கிறீங்க, இந்த மாதிரி வீட்டுக்குள்ளார அனுமதிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எங்களுடைய ஓனர் வந்து எங்கள் வீட்டை காலி பண்ண சொல்லிட்டார். இப்போ வீட்டை காலி பண்ணும்போது அவர் கேட்டார், இந்த மக்களா இல்லை எங்கள் வீடா நீங்கள் முடிவு பண்ணுங்கன்னார். அப்போ எனக்கு மனசுக்கு வந்துட்டு மக்களை தான் எனக்கு ரொம்ப பெரியதாக தெரிஞ்சது. எனக்கு வீடு இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு வீடு 1000 வீடு கிடைக்கும். ஆனால் இந்த மக்களுடைய நிலைமையை பார்த்தோன்னு சொன்னாக்கா உதவி செய்கிறதுக்கு நம்மளால முடிஞ்சதை நம்ம ஏதாவது ஒன்று நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ளார. அதில் கொஞ்சம் தீவிரமாக நான் சொல்லிட்டேன், வீடு வேண்டாம் நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் குடும்பமாக அந்த டைமில் நாங்கள் வெளியே வரக்க ஆரம்பித்தேன்.
குழந்தைகளை பெரும்பாலும் யாரும் பள்ளிக்கு அனுப்பாத நிலையில் அவர்களிடம் விழிப்புணர்வை ஊட்டி பள்ளிகளில் சேர்த்து வருகிறார். தனது சமூக நலக்கூடத்தில் காலை மற்றும் மாலை நேரங்களில் வகுப்புகள் நடத்தி அடிப்படை கல்வி, ஒழுக்கம், சுகாதாரம் ஆகியவற்றை கற்றுக் கொடுத்து வருகிறார்.
எங்கள் சர்ச்சில் டியூஷன் நடத்துகிறோம். சாயங்காலமாக பசங்களுக்கு பாடம் சொல்லித்தரோம். ஸ்கூல் போயிட்டு வந்தாங்கன்னா படிக்கிறது, டீச்சர் என்ன சொல்லி தராங்களோ அதையெல்லாம் கற்றுக் கொடுப்போம். காலையில் எழுந்திரிச்சி ஸ்கூல் போகலாம். பசங்களுக்கெல்லாம் நாங்களே ரெடி பண்ணி அனுப்புவோம் ஸ்கூலுக்கு. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் காலையில் பால்வாடி நடத்துகிறோம், சாயங்காலமாக டியூஷன் நடத்துகிறோம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
என் பேர் சங்கீதா. நான் ரைஸ் கிங் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் திருக்குறள் சொல்ல போகிறேன். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ஃபஸ்ட்டு பாத்ரூம் போகும்போது அந்த டாய்லெட்டில் தண்ணி ஊற்றிட்டு போய் உக்காரணும். உக்காந்து வரும்போது கை மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு வரணும்.
பாதுகாப்பாக இருக்கணும்.
இதன் மூலம் பிறந்தது முதல் பள்ளிக்கே செல்லாமல் சுற்றித் திரியும் குழந்தைகளுக்கு எழுத படிக்க கற்றுக் கொடுத்து அவர்களை நேரடியாக 5ஆம் வகுப்பு, 6ஆம் வகுப்புகளில் சேர்த்து விட்டுள்ளார். பல ஆயிரம் ரூபாய் கட்டணம் வசூலிக்கும் ஆங்கில வழி பள்ளிகள் செயல்படும் இந்த காலகட்டத்தில் தரமிக்க கிறிஸ்தவ ஆங்கில வழி பள்ளிகள் நரிக்காரர் சமூக குழந்தைகளை அரவணைத்து அவர்களுக்கு கல்வி சேவை வழங்கி வருகின்றன. பெண்களுக்கு எதிரான பழமைவாத கருத்துக்களை இன்னும் நம்பி வரும் சமூகமாக நரிக்காரர்கள் இருந்து வருகின்றனர். வயதுக்கு வரும் வரை மட்டுமே படிப்பு, வயதுக்கு வந்தவுடன் திருமணம், சிறு வயதிலேயே குழந்தைகள் என பெண்களின் நிலை மோசமாக உள்ளது.
ஏஜ் அட்டன் பண்ணாலே போக விட மாட்டாங்க வீட்டிலேருந்து, அப்படி இருக்காங்க பாதி பேர்.
10th வரும் படிக்கலாம் எங்களுதுல. அதுக்கு மேலே நாங்கள் அந்த கிம்போ
வயசுக்கு வந்துட்டா எங்களை
எங்களுதுல படிக்க விட மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் படிக்கக்கூடாது, உங்கள் படிப்பெல்லாம் இதோட அதுக்கு அது வந்துட்டால் மட்டும் சின்ன வயசில் வந்துட்டா கூட அது போகக்கூடாது. நாங்கள் பெருசானா கூட அது போகக்கூடாது. எங்களுதுல நிறைய பேர் இப்போ டாக்டராக இருக்காங்க, கலெக்டராக இருக்காங்க, டீச்சராக இருக்காங்க. ஆனால் இந்த ஊர் மட்டும் மாறவே இல்லை. இந்த ஊர் எப்படி அதுக்குள்ளே அந்த பள்ளத்தில் விழுந்திருக்கோமே அப்படியே தான் விழுந்திருக்கு தவிர ஏஞ்சி நிற்கவே இல்லை. நாங்களும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். அந்த இடம் ஒட்டி வரணும்னு முயற்சி பண்ணுறோம், முடிய மாட்டேங்குது.
உயரமான நாற்காலிகளில் கூட உட்கார அவர்களுக்கு அனுமதி இல்லை.
நாங்கள் வந்து கல்யாணம் ஆகாத முன்னாடி தான் சேரில் உக்கார முடியும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எங்களை சேரில் உட்கார விட மாட்டாங்க. சின்ன சேரை கட் பண்ணிட்டு உக்காரலாம், பெரிய சேரில் எங்களுக்கு உட்கார விட மாட்டாங்க.
இங்கே வந்து இப்போ கூட யாராச்சும் வந்தால் நாங்கள் ஏஞ்சி தான் ஆகணும், உக்கார மாட்டோம். இந்த சேர் கூட இல்லை. இப்போ தான் சர்ச்சில் கூட தான் சேரு, வீட்டாண்டெல்லாம் சேர் கிடையாது. அந்த சின்ன பெஞ்சு அதில் மாமனார் மாமியார் இல்லைன்னா உக்காரலாம். மாமியார் மாமனார் இருந்தாங்கன்னா கீழே தான் உக்காரணும், பெஞ்சில் உட்கார விட மாட்டாங்க. பெரியவங்க மாறினா தானே சின்னவங்க மாற முடியும். அந்த சின்னவங்க சொன்னாக்கா நீ வாய் மூட்டு போ, நீ எல்லாம் குழந்தை வந்து சொல்றியே என்ன எங்களெல்லாம் பார்த்துட்டு, அந்த காலத்தில் இருக்கிறவங்க நாங்கெல்லாம், நீ வந்து சொல்றியே எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. வேற என்ன சொல்ல முடியும்? நாங்கள் பெரியவங்க சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். காது குத்து கேட்டுட்டு கேட்காத மாதிரி போயிட்டோம்.
சிறிய சமூக நலக்கூடம் ஒருபுறம் பிரார்த்தனை மையமாகவும் மறுபுறம் அங்கன்வாடி, டியூஷன் சென்டர், தையல் பயிற்சி வகுப்பு என பல்வேறு சேவைகளின் மையமாக உள்ளது.
நாங்கள் வந்து சர்ச்சில் எங்கள் ஜஸ்டின் தங்கராஜ் எங்கள் பாஸ்டர் வந்து டைலர் கற்று கொடுத்தாங்க சொல்லி நாங்கள் 15 பேரில் 9 பேர் கற்றுக்கிட்டோம். கற்று எங்களுக்கு டைலர் மிஷின் எல்லாம் வாங்கி தந்தாங்க. சர்டிஃபிகேட்டும் வாங்கிட்டோம். அது கற்றுக்கிட்டு எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
நாங்கள் கடையில் கொடுத்து தான் தைப்போம். இப்போ நாங்களே போட்டு வீட்டில் தைச்சிடுவோம்.
ஏன்னா அந்த வாலிப பிள்ளைகள் நிறைய பேர் வந்து ட்ரக்ஸில் இருந்தாங்க. ட்ரக்ஸ்ன்னு சொன்னாக்க பெரிய அளவுல எல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க வந்துட்டு இந்த சாராயம் குடிக்கிறது, இந்த மூக்குப்பொடி போடுற பழக்க வழக்கங்கள், இந்த ஆன்ஸுங்கிற மாதிரி இந்த பழக்கம், இந்த மாதிரி சில சின்ன விஷயங்கள் தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதில் இந்த வாலிப பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு வந்துட்டு இந்த 3 பிள்ளைகள் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தாங்க. இந்த வெள்ளலட்சுமி, கருப்புலட்சுமி, இந்த ரோசிங்கிற பொண்ணு. ஸோ மற்ற வாலிப பிள்ளைகளை கேதர் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகம். அதனால் அந்த பிள்ளைகளை அப்படி உருவாக்கிட்டு வந்தேன். அப்போ இந்த சின்ன பிள்ளைகளை வந்து பெற்றோர்களும் சரி இவங்களும் வந்துட்டு படிப்புக்காக அவங்களை ஊக்குவிக்கிறது இல்லாமல் ஒரு நிலையாக இருந்துச்சு. அப்போ அந்த குழந்தைகள் மேலே ஒரு கவனத்தை செலுத்தி அந்த பிள்ளைகளுடைய கல்வியை பற்றி அதிகமாக சொல்ல ஆரம்பித்து அந்த பிள்ளைகளை ரெடி பண்ணணும், படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு காரியங்களை பெற்றோர்களுக்கு அதனுடைய அவசியத்தை எடுத்து சொல்ல ஆரம்பித்தோம். ஸோ அப்படி சொல்ல ஆரம்பிச்சதில் இன்றைக்கி வந்து இப்போ இந்த ஊரில் நான் இப்போ வந்து 10 வருஷம் ஆச்சுங்க.
டிரஸ்டுகள் என்ற பெயரில் வெளிநாடுகளிலும் உள்நாடுகளிலும் பல கோடி ரூபாய் வசூலித்து சேவை என்ற பெயரில் விளம்பரங்கள் மட்டுமே செய்வோர் மத்தியில் தனது தாயாரின் ஓய்வூதியத்தை மட்டுமே வைத்து 10 ஆண்டுகளுக்கும் மேலே சேவையாற்றி வருகிறார் பாதிரியார் ஜஸ்டின் தங்கராஜ்.
வீடு அரிசி தருவார், பாலுங்க, குழந்தைங்களுக்கு பிஸ்கெட்டுங்க, குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸுங்க, பெரியவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாரு.
அரிசி தருவாங்க.
வீடு வந்து ஓலை வீடு இருந்தால் மேல் தார்பாய் வாங்கி கொடுப்பாங்க. நிறைய இதுவாக ஹெல்ப் பண்ணியிருக்காரு பாஸ்டர், சொல்ல முடியாது. அவருக்கு நன்றி சொல்லணும் நாங்கள்.
ஒரு கட்டத்திற்கு மேல் பிறரின் உதவி தேவை என்ற நிலையில் கமலம் பெஞ்சமின் அறக்கட்டளை என்ற பெயரில் ட்ரஸ்ட் ஒன்றை தொடங்கி நண்பர்களிடம் உதவி பெற்று மிகுந்த சிரமத்துடன் இதனை நிர்வகித்து வருகிறார். தனது சேவைகளுக்கு பொருளாதாரம் என்றும் தடையாக இல்லை என கூறுகிறார்.